ஐயா வணக்கங்க.
வணக்கம். அன்பான வணக்கம், எனது அன்பு வணக்கம். ம் சொல்லுங்கம்மா.
ஐயா, இங்க மனிதனா பிறப்பெடுத்திருக்கோம். இங்க மனிதனா பிறப்பெடுத்து இங்க வந்து இறைவனை எட்டணும் அப்படின்ற ஒரு விஷயம் நம்ம சொல்றோம்.
ஆமா, கட்டாயம்.
ஆனாலும் இங்க வந்து இந்த உடலை கொண்டு மனிதனா பிறக்கிற ஒவ்வொருத்தரும் இறைவனை எட்டுறாங்களான்னு கேட்டா இல்ல.
ம்
ஏன் அந்த மாதிரி விஷயங்கள் நடக்குதுன்னா, நமக்குள்ள எல்லாருமே அதுக்குள்ள அனலைசேஷன்ல போறல. ஒருத்தர் இந்த தேகத்துக்கு மூலியமா போகலான்றார். We are made up of dust particles சொல்றோம். அந்த டஸ்ட் பார்ட்டிகல் மூலியமா இந்த விஷயங்கள் போகுமா? இந்த தேகம்ன்றது தேவையா? இந்த தேகத்தாலதான் நம்ம அந்த விஷயத்தை எட்ட முடியுமா? இது கொஞ்சம் டீப்பா எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
டீப்பா
ஆமாங்க.
இந்த விஷயம் இருக்கு பாருங்களேன். இது என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ நீங்க கேட்கறது வந்து நம்ம இது வரைக்கும் மனிதனா பிறந்தோம். நம்ம எல்லாரும் மனிதன். இப்போ இந்த உலகம் ஏக்கம் எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, தன்னைத்தானே இது இயக்குது. இப்போ இது ஏக்கம் எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, நம்ம இறைவனை எட்டுறதுக்கோசம் நம்ம இந்த பூமியில வாழ்றோம். நம்ம தான் இதுல ஆக சிறந்த பிறப்பு. நம்ம தான் அந்த அறிவை கொண்டு நம்ம இறைத்தன்மை எட்டணும். அதுக்கு தான் நம்ம பிறப்பு. இந்த வாழ்க்கை எதுக்குன்னா அதுக்கு தான். அப்படிதான் எல்லாரோட.
மனித பிறப்பு ஆக சிறந்த பிறப்பு இந்த தான்.
ஆமா ஆமா, ஆக சிறந்த பிறப்பு. அது எதுக்குன்னு கேட்டா இறைத்தன்மை எட்டுறதுக்கு தான் இந்த பிறப்பு அப்படின்னு தான் இது வரைக்கும் நம்ம மூதாதையர்கள் எல்லாம், ஆமா, எல்லா ஞானிகள், எல்லா முனிவர்கள், சித்தர்கள், எல்லா யோகிகள் எல்லாம் வந்து அதுக்கு தான் இந்த நிகழ்வு நடக்குது அப்படின்றாங்க.
ஆமா, நிறைய கூற்றுகள் எல்லாமே இருக்கு.
இது வந்து பார்த்தா ஒரு டஸ்ட் பார்ட்டிகல். இப்போ இந்த டஸ்ட்ல இருந்து உருவாகி தான் இந்த தேகமாகுது. இது பேர் அசுத்தம். அசுத்துல இருந்தா உயிர் உருவாகும்.
ஆமா,
சரி, இதை போல இது அசுத்துல இருந்து உருவானது. இப்போ அதை எட்டணும் அப்படின்னா, இப்போ இந்த மாதிரி ஒரு டஸ்ட் பார்ட்டிகலா மாதிரி தான் இந்த உடம்பு அந்த தன்மை போய் எட்டணுமா? இந்த உடலா மாதிரி தான் அதை போய் எட்டணுமா? உண்மைதானே? இப்போ இதான் உங்களுக்கு கொஸ்டின்.
அதை கொண்டுதான் அந்த அறிவு.
ஆமா, அதை கொண்டு தான் அதை அறியணுமா?
ஆமா. ஆ.
ஏன் இந்த தேகம் இல்லாம அதை அறிய முடியாதா?
ஆமாங்க.
ஆமா, இப்ப அப்படி இந்த தேகம் கொண்டு தான் நம்ம அறியணும்னா, நம்ம ஏன் இப்படி எல்லாரும் வாழ்றோம்? யாரும் அறிஞ்ச மாதிரி தெரியலையே. ஒருத்தர் முதுமை வந்து இறக்குறாங்க, ஒருத்தவங்க நோய் வந்து இறக்குறாங்க, ஒருத்தவங்க விபத்துல இறக்குறாங்க. உண்மைதானே?
ஆமாங்க.
இதெல்லாம் நடந்துதான் இருக்குது. ஆனா எதுவுமே இது மனித தேகம் பெருக்கிட்டதா இருக்குது. இப்ப நீங்க சொன்ன மாற்றம் இங்க எதுவுமே வரல. உண்மைதானே? எல்லாரும் தேகத்தை இறைவன் ஏற்றணும்னா மனித தேக அவசியம்னு சொன்னீங்க.
ஆமா,
ஆக சிறந்த மாதிரி மனித தேகம் கிடைச்சாச்சு. ஆனாலும் நாங்க ஏன் அதை எட்ட முடியல? ஏன் அதை எல்லாரும் போய் அடையல?
யாரும் இங்க அடைஞ்ச மாதிரி ஒரு விஷயம் இல்ல.
ஆமா, யாரும் அடைஞ்ச மாதிரி சொல்ல, இப்ப எல்லாரும் அதான் காலம், இப்படிதான் இதுக்குதான் நம்ம பிறப்புன்னு சொல்றாங்க. ஆனா அதை யாருமே பண்ண மாதிரி தெரியல. இப்ப செஞ்சிருந்தா இப்ப ஒருத்தர் போனா மீதி பேர்லாம் இங்க இருக்கிறோம். உண்மைதானே? இவங்க எல்லாரும் இப்ப இவங்க எல்லாரும் மனிதர்கள் தான்.
ஆமா, அப்படியே ஒரு சில பேர் அனலைசேஷன் போறாங்கன்னா வெகு சில பேரே அதுக்குள்ள போறாங்க.
இப்ப எல்லாரும்
அப்ப மீதி எல்லாம் என்ன?
வெகு சில பேர் கூட என்ன கேட்டா கேள்விக்குறிதான். வெகு சில பேர் கூட யாரும், ஏன்னா இந்த சமயம் இந்த இடம் வந்து இப்ப நீங்க கேட்கற மாதிரி இப்ப இதுக்குதான் இந்த இடம் இயங்குதா அப்படின்னா இங்கதான் ஒரு கேள்விக்குறியே இருக்குது.
முழுமையா நமக்கு தெரியாது.
நீங்க சொல்ற மாதிரி நீங்க யாரும் இறைவனா மாறுறதுக்கோசம் இந்த தேகம் கிடையாது.
இறைவனா மாறுறதுக்காக இல்ல.
இறைவனுக்கா இறைவனா மாறதுக்கோசம் இந்த தேகம் கிடையாது. முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். நம்ம எல்லாரும் பாருங்க, நம்ம எல்லாருமே முழுக்க முழுக்க ஒரு இறைத்தன்மைன்ற ஒரு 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 சும்மா பேசுன ஒரு பையன்னு வச்சுங்களேன். அந்த பைக்குள்ளதான் நம்ம எல்லாரும் இருக்கோம். எது மூலம்னு சொல்றியோ, ஒரு மூலன்றதை ஒரு மனித தேகத்தை எடுத்துக்கலாம். மனித தேகம் தான் மூலம்னு வச்சுக்கோங்க.
ம்.
அந்த மூலத்துக்குள்ள இருக்கிற எல்லா பொருளுமே அந்த முள்ளு இப்ப நம்ம மேல தொட்டுற பக்கத்துக்கு தெரியுது இல்ல, உள்ளக்குள்ள என்ன இருக்குது?
ஆமா
செதை, ரத்தம், எல்லா விதமான உறுப்புகள், எல்லா விதமான செயல்.
ஆமா, ஒரு நிறைய இருக்கு.
இப்ப நீ உறுப்புகள்னா நீ வெறும் மேல் பார்த்து மட்டும் பார்க்க கூடாது. உள்ள ஒரு ஒரு அணுக்குள்ள ஒரு ஒரு விஷயத்துக்குள்ள ஒரு செதைக்குள்ள போனா அது அத்தனை கூறு இருக்கும் அதுக்குள்ள எல்லாத்துக்குள்ள.
ஒவ்வொரு செல்ஸ்
இப்ப அந்த மாதிரி ஒரு கட்டமைப்பு தான் நம்ம உடம்புல இருக்குது. அதே கட்டமைப்பு தான் இப்போ நீங்க வெளியே பாக்குறீங்க இல்லையா, மனித தேகம், ஜீவராசி, மரம், செடி, கொடி, இந்த பஞ்சபூதங்கள், இங்க பாக்குற ஜட பொருட்கள், அது இல்லாம ஸ்டார்ஸ், கேலக்சிஸ் எல்லாமே நீங்க என்னென்ன பாக்குறீங்க அது அனைத்துமே இந்த மனித தேகத்துக்குள்ள ஒரு செத வடிவமா, ஒரு நரம்பா, ஆமா ஒரு நரம்பா, உள்ள சத்தா, ஆமா அனைத்துமா உன் உடலுக்குள்ள வருது.
ம் கேலக்சிஸ், பிளானட்ஸ், ஒரு ரத்தமாவோ ஒரு நரம்பாவோ நம்ம உறுப்புகளாகவோ.
இப்ப நான் சொன்னது புரியுதா?
புரியுதுங்க.
நீங்க வந்து இதான் இதான் சொன்னேன், நீங்க இறைவனா மாறணும்.
நாமே ஒரு அண்டங்கிறது இதுதான் விஷயம்.
ஆமா, நீங்க இறைவனா மாறுறதுக்கு வந்திருக்கிறதா சொல்றாங்க. ஆனா நீ இறைவனா மாறுறதுக்கு வரல, நீ இறைவனா தான் இருக்கிற. அதை உணரணும். அது அந்த இறைவன் இறைவன்றது ஒரு நிமிஷம் வரும் சார்.
இறைவனை உணரணும்.
இறைவன் சொல்லும்போது திருப்பி அது இன்னொரு எக்ஸ்ட்ரா ஒரு பார்த்தா போற மாதிரி.
அது ஒரு தனியா ஒரு பாதனத்துக்கு.
ஏன்னா அது தன்னை தான் அறியுறது. இப்ப தன்னை தான் அறியுதுன்னா தான்றது யாருன்னா அனைத்துமா சேர்ந்தா தான். நம்ம நம்ம மட்டும் நான் இல்லை, நீங்க நீங்க எல்லாமே சேர்ந்துதான் நான். இந்த உணர்வை நீங்க எது மூலம்னு சொல்றீங்களோ, இதுதான் நான் வந்தேன், இதுக்குதான் நான் வந்தேன் சொல்றீங்களா, அந்த இதுக்கு தான் வந்தேன்னு சொல்ற அந்த பொருள் தான் இப்படி எல்லாமே வருது. நீங்க வந்து சொல்ற நீங்க தான் அதை தேடுற மாதிரியும் அதுன்றது தனியா இருக்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்றாங்களா, நம்ம எல்லாரும் பேசுறாங்களே, அப்படி கிடையாது அது.
ஆமா, நம்ம தேடுறோம்னா அதை தவிர்த்து தானே தேடிட்டு இருக்கோம்.
ஆமா, இப்ப நீங்க அதாவது இப்ப நீங்க எல்லாரும்னா நான் தேடுறேன், நான் அதை பிடிக்கிறேன், அதுக்கு எனக்கு தேகம் காட்சிக்குது, இதுதான் அவசியம், இதுதான் இறைத்தன்மையற்றத்துக்கு ஒரு சரியான தேகம் எல்லாரும் சொல்றாங்க. ஆனா இதை எது சொல்லுதோ, இது வரைக்கும் எத்தனை பேர் உணர்ந்து சொன்னாங்க, அவங்க சொன்னதும் இந்த எந்த பொருளை நீ தேடுறையோ அதுதான் இது. இது நான் சொல்றது கொஞ்சம் தெளிவா புரிஞ்சுங்க, ஏன்னா இது வந்து கொஞ்சம் குழப்பமாகிற மாதிரி தெரியும். ஏன்னா நீ எது உன்னை மூலம்னு நீ சொல்ற, இப்ப நான் உன்னை தேடுறேன், என் இறைவனை தான் ஏற்றணும், அதுக்கு தான் நான் பிறப்பு எல்லாம் சொல்றேன் இல்லையா, அத ஆமா இப்ப நீங்க சொல்றது வந்து நீயும் தனியா சொல்ற, நீ கிடையாது.
தன்னைத்தானே தேடுவது போல.
எது மூலம்னு சொன்னியோ அது அந்த வார்த்தையை பேசுது. இங்கதான் ரயிலட் இருக்குது.
புரியுது.
எது மூலம்னு சொன்னியோ அதுதான் இதை பேசுது, அதுதான் உச்சரிக்குது.
ரைட். இந்த வார்த்தையை உச்சரிக்கிறதே அதான்
உண்மையிலே அதுதான் தேகமா இருக்குது, அதுதான் இங்க அனைத்துமா இருக்குது.
உண்மைங்க.
இது ஹண்ட்ரட் பர்சன்ட் ட்ரூ. இங்க இங்க இதுதான் இங்க எல்லாருக்கும். இங்க எல்லாரும்னா நான் மாறி போனோம், நான் மாறி போனோம். நீ மாறி போறதுக்கு வரல, நீ ஆல்ரெடி இருக்கிற இடம் அங்கதான், அதுவா தான் இருக்கிற. அதை உணரு.
உணரணும்.
அதை உணர்ந்து அதுன்ற ஒரு பொருள் தான் இப்ப நீ பேசுற, நான் தான் அதான்ப்பா அப்படின்னு சொல்லணும். புரியுதா சொல்றேன்? இப்ப நான் தான் அந்த பொருளை பொருள் நீ சொல்லணும், நான் தான் அந்த தேகம் அப்படின்னு அது சொல்லணும். அதுக்குதான் அது பண்ணுது. நீங்க தனிச்சு வந்து நீங்க அப்படியே அதை போய் எட்டி அதை உணர், அது அப்படி கிடையாது. ஏன்னா இதை உணர்ந்தா மட்டும்தான் தெரியும். நான் இப்ப நான் எப்படி சொல்றேன்னா, நீ கருணையில ஊறி போனா அந்த ஒருமை குணம் உன்னோட இருந்துச்சுன்னா அனைத்தும் நான்ற அறிவு நீ பெற்றுதான் இந்த அறிவு நான் சொல்ற உங்களால புரிஞ்சுக்க முடியும்.
உணர்வு.
அதுக்கு மட்டும்தான் இந்த தேகம். அது எதுக்கு நான் சொன்னேன், இதை இதை உணர்ந்த அந்த தன்மையை முழுவதும் அது என்னைக்கு உணர்தோ அன்னைக்கு இது எதுவுமே இருக்காது.
நீங்க சொல்ற எதுவுமே இருக்காது.
எல்லாம் உரிமையோட விஷயமா வந்துரும்.
ஆமா, இப்ப அதை சொன்னேன், நீ தனியா அது தனியா நினைக்கிற, அதுதான் நீ, அதுதான் உண்மையிலே நீ தான் அது, அதுதான் நீ.
நீ நீதான் அது.
இதை உங்களுக்கு யாருக்கும் தெரியல. ஏன்னா இது வரைக்கும் அது யாருக்கும் அறிஞ்சதும் கிடையாது, யாரும் தெரிஞ்சவனும் கிடையாது. இது வரைக்கும் அது ஒரு தனி பாட்டு, நம்ம ஒரு பாட்டுக்குள்ள போறோம், நம்ம ஒரு இடத்துக்குள்ள போகணும், நம்ம ஒரு பரிமாணத்துக்கு போகணும், நம்ம முக்தி மோட்சம் சமாதி இந்த நிலைக்கு போகணுன்றது தான். அதுக்கு தான் இந்த தேகம் அவசியம். ஏன்னா இப்ப தேகத்தோட இப்ப பாருங்களேன், ஒரு ஜீவராசி நம்மளுக்கு அப்புறம் ஜீவராசி இருக்கும், வாழும், அது தேவையான சேர்த்து வைக்கும், அது அந்த தேவையான சாப்பிடும், அது குழந்தையில ஈண்டு எடுக்கும், அது இறக்கும். இப்ப நீ ஒண்ணு பண்ற, என்ன பண்ற, ஒரு பொருளை உருவாக்குற, உண்மைதானே?
ஆமா.
நீ ஒரு பொருளை உருவாக்குற, அந்த பொருளை அழிக்கவும் செய்ய முடியும், உன்னால ஒண்ணு எடுத்து வச்சுக்கவும் முடியும். இப்ப உன்னை வந்து இந்த உடலை கொண்டு இப்ப நம்ம இது வரைக்கும் நம்ம நம்மளுக்கும் ஜீவராசிக்குள்ள ஒரு வேற்றுமை என்னன்னு பாத்தீங்கன்னா, நான் யோகம் பண்ணுவேன், நான் தவம் பண்ணுவேன், நான் பக்தி பண்ணுவேன், புரியுதுங்களா, நான் பிறருக்கு உதவி பண்ணுவேன், இதெல்லாம் என்கிட்ட இருக்குது. இப்ப நான் வந்து அதனால அதை எட்ட முடியும் என்னால, அவங்கனால அது முடியாது. இப்ப அவங்க அமைதியா உட்கார்ந்து இருப்பாங்களா, உட்காந்து தியானம் பண்ணுவாங்களா, தாமலாம் பண்ண மாட்டாங்க, ஓடுவாங்க, ஓடிடுவாங்க, அவங்க தேவையானதை சாப்பிடுவாங்க, இதான் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் இல்லையா?
ஆமா.
இப்படிதான் அவங்க பண்ணுவாங்க. நான் அப்படி கிடையாது, நான் வந்து உட்காந்து தியானம் பண்ணுவேன், தவம் பண்ணுவேன், பிறருக்கு உதவி பண்ணுவேன், நான் ஒரு பொருளை உருவாக்குவேன், நான் ஒரு பொருளை அழி அழிக்கவும் செய்வேன், இதெல்லாம் தான் என் தன்மை, என்னோட இருக்குது, அதனால நான் ஆக சிறந்தவன் அப்படின்னு இப்ப எல்லாரும் மனிதனை பத்தி சொல்றாங்க.
அழிக்கவும் செய்வேன்.
ஆனா இது எல்லாத்தையும் மீறிய விஷயம் அந்த நீ பண்ண அந்த ஒரு பொருளுமே பண்ணும். நீ சொன்னீங்களே ஜீவராசி, இது அனைத்துமே எல்லாமே அது அது தரத்துக்கு அதை தகுதிக்கேற்ற ஒரு மாற்றத்தையும் பண்ணும், ஒரு பொருளை அழிக்கவும் செய்யும், அது ஒண்ணு உருவாக்கவும் செய்யும்.
அந்த ஜீவன் ஆக்கவும் செய்யும்.
அது உன்ன மாதிரி தவத்துல இருக்குமானா இருக்கும், உன்ன மாதிரி தியானத்துல இருக்குமானா இருக்கும். அனைத்து என்னென்ன பண்றியோ அது அனைத்துமே அனைத்து ஜீவராசியுமே அதை பண்ணும். அது சிம்பிள் லாஜிக் தான். நீ சாப்பிடுற, நீ தூங்குற, நீ என்ன சேர்க்கை பண்ற, நீ குழந்தை, இது மூணுத்தையும் அது பண்ணுதா?
பண்ணுதுங்க.
பண்ணுதா? மலம் கழிக்கிற.
ஆமா.
இது நீ பண்றன்னா அதை அது பண்ணுனா, அதை மீறி நீ என்னென்ன பண்ணி அதை மட்டும் அது பண்ணாதா?
கண்டிப்பா பண்ணும்.
அதை நீ பார்க்கல, உனக்கு அது தெரியல, அவ்வளவுதான்.
நான் புரிஞ்சுக்கல, நான் எதுவும் பண்ண தெரியாது.
இப்ப நீங்க சொல்றீங்க நம்ம பேசுறோம் அப்படின்றோம், அது பேசாதுன்ற, அது வாயிலா அது பேசுது, கன்ஃபார்மா அது பேசுது.
ஆமா. அது பேசுது. ஆமா.
பேசுறது சத்தம், எல்லா ஜீவராசி சத்தம் போடும், சத்தம் போடாத ஒரு ஜீவராசி கிடையாது, சரிங்களா? அப்ப சத்தம் போட்டா சத்தம்ன்றது ஒலி, அது சவுண்டு. நீ நம்ம ரெண்டு பேர் பேசும்போது வரதும் சத்தம் தான், இதை பேச்சுன்றீங்க, அது இப்போ கத்தமா அது அது சத்தம் போடுதுன்றீங்க. சத்தம்ன்றது ஒரே வார்த்தை.
நம்ம சொல்றதுதான் சத்தம்.
ஆமா, இது ரெண்டுமே சத்தம் தான். நீ சொல்றதும் சத்தம் தான், அதுவும் சத்தம் தான். உனக்கு அது வார்த்தையா தெரியுது, அதே போல அந்த சத்தம் அதுக்கு வார்த்தையா தெரியும். அந்த அறிவு நம்ம கிட்ட இல்லை. இப்ப ஒரு கோழி பேசுது, ஒரு மைனா பேசுது, எப்படி பேசுச்சு? அதுக்கு பேச தெரியும், அதுக்கு அது கிட்ட பேசிதான் இருக்குது, சத்தத்தை மாத்தி போடுது, அவ்வளவுதான் வித்தியாசம். ஒரு மைனா மைனா கிட்ட போடும்போது சத்தம் வேற, ஒரு காக்கா காக்கா கிட்ட போடும்போது சத்தம் வேற, ஒரு மனிதன் கிட்ட சத்தம் போடும்போது வேற. இந்த சத்தத்தை நல்லா கன்வெர்ட் பண்ணிட்டு அந்த சத்தத்தை அது உள்ள மாத்தி கொடுக்குது. உண்மைதானே? இப்ப நம்ம எப்படி நம்ம சத்தம், இப்ப நம்ம கூட சத்தம் மட்டும் போடலாம், இந்த வார்த்தை கன்வே பண்ணாம அதுவும் பண்ண முடியும்ல, பண்ண முடியல.
உண்மைதாங்க. ஆமா.
அப்ப எப்படி நீ அதை பண்ற? நீ பழக்கப்பட்டுட்ட. இப்படி சின்னதா பழ இல்லை, நீ சத்தம் தான் போடுவ.
ஓ, ஆமாங்கய்யா.
புரியுதா?
லைக் ஒரு டார்சான் லைஃப் மாதிரி சொல்றேன். சத்தத்தை மட்டும் தான், பேச்சுன்ற விஷயம் இருக்காது.
ஆமா, நீ சத்தத்தை மட்டுமே நீ பண்ணா நீ சத்தம் மட்டுமே போடுன்னு பேச மாட்ட. ஆனா சத்தத்தை நீ பேசுறதுக்கு இந்த மாதிரி வந்தோடனே அந்த வார்த்தை நாக்கு எப்படி பேசி அப்படி பேசி பேச பழகிட்ட உடனே ஆட்டோமேட்டிக்கா இதுவும் பழக்க தோஷம் தான்.
பழக்கப்பட்டிருக்கு நம்ம மெமரியில இந்த மாதிரி ஃபீட் பண்ணி வச்சிருக்காங்க.
ஆமா, இதுவும் பழக்கம் தான். நீ பேசுறது கூட உனக்கு பழக்கம் தான். நீ இல்ல நீ நார்மலா இதை பேசாத இடத்துல கூப்பிட்டு நீ சத்தம் மட்டும் தான் போடுவ. ஆனா அந்த சத்தமே உன்னை வாழ உன்னை கன்வே பண்ணி உன்னை
என்னை பொறுத்த வரைக்கும் அது பேச்சு, அவ்வளவுதான்.
ஆமா அது பேச்சு. ஏன்னா இந்த சத்தம் இந்த இடத்துக்கு, இந்த சத்தம் இப்படி போறதுக்கு, இந்த சத்தம் அதை எடுக்கிறதுக்கு முடிஞ்சிச்சு, அவ்வளவுதான். அதே கண்டக்ட் தான். இப்ப நீங்க அப்படி இருந்ததா இதுவும் உண்மையிலே பார்த்தா சத்தம் தான், இது பேச்சே கிடையாது. இது நீங்க தான் பேச்சுன்னு சொல்றீங்க. இது உங்க அறிவுக்கு நீங்க வந்து வார்த்தைன்னு சொல்றீங்க. அது அறிவுக்கு அதை அது வார்த்தைன்னு தான் சொல்லணும். அது அது சத்தம்லாம் சொல்லாது.
இங்க இருக்க ஒவ்வொன்றுமே எல்லாமே பேச்சு.
உண்மையிலே அது அப்படி சொல்லாது. இங்க என்ன நான் என்ன சொல்றேன், எல்லா பொருளுமே அதுவா தான் இருக்குது, அதுல எந்த சந்தேகம் இல்லை. அது விளையாடு இருக்குது வெளியே வந்து. ஆனா அதுக்கு ஒரு ஆசை, அனைத்துமே ஒண்ணு கூடணும்னு ஆசை, அதுக்கு அந்த ஒருமை வரணும்னு ஆசை. நீங்க எதுவா நான் மாறி அதுவா மாறி போறோம், அது அதுவா நீ மாறி போறதுன்றது ஒண்ணு கிடையாது. அந்த பொருள் தான் இந்த பொருளுன்றதை நீ உணரணும். நான் சொல்ல புரியுதா?
நானும் அதுவும் ஒண்ணுதான்ற.
அதுதான் அப்படின்னு நீ கன்ஃபார்ம் பண்ணுங்க. இந்த கன்ஃபர்மேஷன் இது யாரும் பண்ணது கிடையாது. ஏன்னா அது வரை இது அதுக்குள்ள யாரும் போற வரைக்கும் இது வரைக்கும் அந்த வழியும் கிடையாது, அதுக்கான வாய்ப்பும் சூழலும் கிடையாது. இப்போ அதுக்கான வாய்ப்பும் சூழலும் வந்திருக்குது. ஏன்னா அதுக்கான பாதை கருணையாயிரு, அன்பாயிரு, ஒருமை குணத்தோடு இரு. அனைத்தும் நான்ற அறிவு நீ உணரு. இப்ப இது நான் சொல்றதெல்லாம் வந்து இந்த இடத்துல நீ வாழும் போது இங்க இருக்கிற பொருள், ஜீவராசியோ, மனிதனோ இவங்களுக்கு செய்யக்கூடிய அந்த உதவியை செஞ்சு செஞ்சு இவங்க கிட்ட இருந்து எந்த அளவுக்கு அந்த ஒருமை குணத்தை நீ வளர்த்துக்க முடியுமோ, அந்த அன்பை பரிமாற்றம் பண்ணும்போது, அந்த கருணையை நீ எஸ்டாப்ளிஷ் பண்ணும்போது, அவங்களோட வழியை உன் வழியை நீ என்ன என்ன உனக்குள்ள ஒரு பெரிய மாற்றம் நடக்கும். இந்த மாற்றத்தை ஏன்னா அது அந்த நிகழ்வு ஸ்டார்ட் ஆயாச்சு. இப்போ டெஸ்ட் பார்ட்டி, அந்த பார்ட்டிக்கு ஓப்பனே டெஸ்டா மாதிரி அந்த டெஸ்ட் வந்து இவ்வளோ விளைவுக்குள்ள வந்தாச்சு. இவ்வளவு விளைவுக்குள்ள வந்ததும் அதுதான், டெஸ்ட் ஆகுறது அதுதான், நீ மூலம்னு சொல்ற எது சொல்றியோ அதுவும் அதுதான். அதுவே இங்க சொல்றீங்க எல்லாமே சேர்ந்து ஒரு பொருள் தான். அந்த ஒரு பொருள் பலவா இருக்கு. இப்ப சில மனிதன் ஒண்ணுதான், பல மனிதன், உண்மைதானே?
ஆமா ஆமாங்க.
பொருள் என்பது ஒண்ணுதான், பல பொருள், புரியுதுல்ல? எல்லாமே வரலாம். பாடல் என்று ஒண்ணுதான், பல பாடல்கள். வார்த்தை என்று ஒண்ணுதான், பல வார்த்தைகள்.
பல வார்த்தைகள்
ஒண்ணுதான். நீ எது இங்க சொல்ற ஒண்ணுதான், பலவா இருக்குது, அவ்வளவுதான்.
பலவாகிவிட்டது.
இப்ப இது யாரு, இது வேற வார்த்தை, இது வேற, ஏ எல்லாம் ஒரு வார்த்தை தான். இது அறியணும். இப்ப இங்க எல்லாமே சேர்ந்தது ஒண்ணுன்னு அறியணும். அந்த ஒருமை குணம் வரும்போது இப்ப நீ எது மூலம்னு சொன்னியோ, நீ ஒண்ணு மூலம்னு சொல்ல மாட்ட, நான் தான் மூலம்னு நீ சொல்லுவ.
மூலம் உண்மைங்க.
அந்த அறிவு உண்மையிலே சொல்ற, இந்த அறிவு வந்துட்டா, இந்த அறிவு இப்ப நான் அந்த அறிவுக்குள்ள நான் டிராவல் இருக்கிறேன், எனக்கு அடிக்கடி எனக்குள்ள சிந்தனை ஓடுது நிறைய. இதுக்கு காரணம் சொல்றேன், கருணை அன்பா இருக்கிறது தான் இதுக்கான பிக்கஸ்டான வழி.
நானே அனைத்துமா இருக்கேங்கிற.
ஆமா, நீ நானே அனைத்துமா இருக்க ஒரு பக்கம், அது இன்னும் இன்னும் தாண்டணும் அந்த தன்மை. நான் சொன்னல, இந்த உலக இயக்கத்தை நிறுத்தலாம், இங்க எல்லா உயிருமே நித்தியமான இன்பத்துக்குள்ள போக முடியும். அந்த அறிதலை அறியணுன்றதுக்கோசம் தான் இந்த தேகம்.
இது நீங்க டஸ்ட் பார்ட்டிகளா வந்து இப்படி இருக்குது, இது வந்து அசுத்த தேகம். ஏன்னா ஒரு அசுத்தம் தான் உயிர் உருவாகும். எது சொன்னாலும் சரி, நீ அசுத்தம்னு சொன்னாலும் அதுதான், நீ சுத்தம்னு ஒரு பொருள் சொன்னாலும் அதுதான், நீ லைட் பார்ட்டிகள்னு சொன்னாலும் அதுதான்.
சொன்னாலும்
இது லைட் இல்லை, இது வெறும் ஒரு கடினமான தேகம்.
நமக்குதான் அந்த வார்த்தைகள் வேறுபடுது.
ஆமா, நீங்க இப்படி சொன்னாலும் ஒண்ணுதான். ஆனா அது அனைத்துமே அதுல இருந்து வந்ததுதான். ஆனா இந்த இந்த தேகம் எதுக்குன்னா, நான் சொன்னேன் இல்லையா, இந்த ஒரு விஷயத்த எது நீங்க பிக்கஸ்ட்னு சொல்றீங்க அனைத்துமே அறிய முடியாதுல. ஏன்னா இதை நான் உணர்ந்திருக்கிறேன் நான். ஏன்னா இங்க உணர்வுன்னு ஒண்ணு இருக்குது. அந்த உணர்வு நுட்பமானால் அந்த நுட்பன்றது தான் மூலம், அதுதான் ஆதி, அதுதான் முடிவு. அதை உங்க எல்லாரும், ஏன்னா அது எல்லாமே என்ன சொல்ற, ஒரு தேகம் எப்படி இருக்குமோ அப்படிதான் அந்த அந்த நீங்க சொல்றது பிக்கஸ்டான தன்மை அப்படிதான் இருக்கும். அந்த தேகத்துக்குள்ள நடக்கிற ஒரு ஒரு நிகழ்வின் வெளிப்பாடு தான் நம்ம நம்ம இருக்கிறீங்க. நீங்க நினைக்கிற மாதிரி இது வேற அது வேற கிடையாது. அதோட உடம்புக்குள்ளதான் நம்ம எல்லாருமே இருக்கிறோம். ஆனா அந்த உடம்புக்குள்ள இது எல்லாருமே இருக்கிறோம். அந்த உடம்பு அனைத்துமே நான் என்ற ஒரு அறிவை நீ பெற முடியுமானா ஹண்ட்ரட் பர்சன்ட் பெற முடியும். நான் சொல்றது வந்து நீங்க அந்த அதுவா மாறுறது அந்த தன்மை அப்படிலாம் கிடையாது. முற்றிலும் அனைத்தும் நான் என்ற ஒரு அறிவை நீங்க உணரணும். அந்த ஒரு உணர்வு கோசம் தான் இந்த தேகம். இன்னைக்கு இது இல்லாம அதை அறிய முடியாதா? ஏன் இது இருந்துதான் அறியணுமானா, இது இருக்கிறதும் இது இல்லாம இருக்கிறதும் ரெண்டும் ஒண்ணுதான்.
உண்மைங்க, இருக்கிறது
புரியுதுங்களா? இப்ப இது இல்ல அப்போ உரையாடல் நடக்கும். நீங்க நடக்க நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்க. இப்ப இந்த ஜடப்பொருள் ஜடப்பொருள் உரையாடல் பண்ணுமானா பண்ணும்.
பண்ணும்.
நீங்க பாத்திருக்கீங்களா?
ஆமாங்க.
நான் சொல்றேன், இப்ப நீங்க எதையும் பாக்குறீங்க, நீங்க ஜடப்பொருள் ஜடப்பொருள் பேசுறீங்க, எப்படி சொன்ன? எல்லாமே அதாவது தரத்துக்கு அது அது பண்ணுது. இப்ப நீ எப்படி உரையாடுறியோ அதே உரையாடல் அது பண்ணுமானா பண்ணும்.
இப்போ நம்ம பண்ற பேச்சுன்ற மாதிரி ஜீவராசி சொல்றோம், எல்லாமே பேசுது,
எல்லாமே பேசும். நான் சொல்றேன், எல்லாமே என்ன பண்ணுதுன்னா, எல்லாமே இந்த இடத்தை பொறுத்த வரைக்கும், இப்ப இந்த உடல் இருக்கிற வரைக்கும் உள்ள அனைத்து பொருளும் ஏங்கிதான் ஆகணும்.
ஆகணும். உண்மை,
இப்ப அந்த நிகழ்வு தான் நடந்துக்குது இங்க. இந்த அண்டம் முழுவதும் சேர்ந்து ஒரு தேகம், அந்த தேகத்துக்குள்ள தே அந்த அண்டன்ற ஒரு இந்த நிகழ்வு இருக்கிற வரைக்கும் அதுக்கு உடல் இருக்கும். அந்த உடல்ல இந்த அனைத்து விதமான இயக்கங்களும் இருக்கும். நீங்க சொல்ற கேலக்சி, ஸ்டார்ஸ், நட்சத்திரம், சூரியன், ஜடப்பொருள், உயிர், பஞ்சபூதங்கள் அனைத்தும் இருக்கும். நான் சொல்றது புரியுதா?
புரியுதுங்க.
இப்ப அந்த அனைத்தும் இருக்குது. ஆனா அந்த அனைத்துமே ஒரு பொருளா, ஒரே பொருள் தான். அந்த உள்ள இருக்கிற ஒரு பொருள், அந்த ஒரு பொருள் தான் அதை கண்டுபிடிக்கணும்னா இப்ப அதுக்கு இந்த தேகம் அவசியம்னு சொல்றாங்க. என்ன கேட்டா எல்லாமே அந்த மாதிரி தன்மை கொண்டு அந்த தேகத்தை அதை அந்த பயணத்தை நோக்கி தான் அது போகுது. ஆனா இதுல நம்ம நம்மளோட கண் தோட்டத்துக்கு மட்டும் பார்க்கும்போது பார்த்தா நம்ம தான் இதுல ஆக சிறந்தது அப்படின்னு நம்ம சொல்றோம், பெஸ்ட்னு சொல்றோம்.
நம்ம பெஸ்டா இருக்கும்.
அந்த பெஸ்ட்ன்ற ஒரே தன்மை எப்போ வரும்னா, நீ அந்த கருணையிலையும் அந்த ஒருமையிலையும் அன்புலையும் நீ போகும்போது மட்டும்தான் அந்த மூலமான தன்மை உணர முடியும். ஏன்னா இப்ப நான் ஒரு உணர்வு உணர்ந்திருக்கிறேன். அந்த உணர்வு எவ்வளவு ஹையஸ்ட்னு எனக்கு தான் தெரியும். என்னோட எண்ணத்துக்கு அப்புறம் ஒரு எண்ணமே இல்லைன்னு என்னால சொல்ல முடியும். என்னோட பிக்கஸ்டுக்கு அப்புறம் ஒரு பிக்கஸ்டே இல்லைன்னு என்னால உணர முடியுது. உண்மையிலே நான் சொல்றேன். இப்ப நான் எல்லாம் பேசுறேன், உங்க கூட தானே இருக்கிறானா? இப்ப எல்லாம் நினைச்சு இதெல்லாம் நீங்க பேசிட்டீங்க, இதெல்லாம் பண்றீங்கன்னா நீங்க இப்படி இருக்கலாமா, உங்க உடல் இப்படி இருக்கலாமா, அப்படியே மாற தேவையா பண்ண தேவையான்னு ஒரு எல்லாருக்கும் ஒரு கூட்டு இருக்குது. அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது.
கிடையாது.
உண்மைங்க.
சொன்னது புரியுதுங்களா? இப்போ ஒன்னொன்னு ஒரு ஒரு மாற்றமா இருக்கும். சொன்னது புரியுதுங்களா? ஆனா மூலம் எப்பவுமே மூலம் ஒரு பொருள், அந்த பொருள் எப்பவுமே ஒரே மாதிரிதான் இருக்கும். அது எந்த ஒரு மாற்றத்தையும் அதனால காட்ட முடியாது.
அதுல எந்த மாற்றமும் இருக்காது. உண்மைங்க.
அப்படி காட்டினா காட்டவும் முடியும். அப்படி காட்டினா அது மூலத்தை விட்டு விலகும். விலகி அது திருப்பி இன்னொரு விளையாட்டுக்குள்ள அது இன்னொரு விளையாட்டுக்குள்ள அது போகும்.
உண்மை உண்மைங்க.
இங்க இதுதான் நடக்குது. ஆனா மூலம் என்பது எப்பவுமே எது நீ ரொம்ப டவுன்னு சொல்றீ அதுவா தான் இருக்கும், எது நீ ரொம்ப பிக்கஸ்ட் அதுவா தான் இருக்கும். ஆனா அதுகிட்ட எப்பவுமே ஒரு ஒருமை குணம் மட்டும் இருக்கும் எல்லாத்துக்கும்.
அந்த ஒருமை குணத்தால எந்த விஷயத்தையும் ஸ்பெஷலா காட்டாது.
ஆமா, பெசல பெசல காட்டக்கூடாது. நீ பெசலா காட்டினா இப்ப அதே பெசல எல்லாத்தையும் காட்டணும்.
அந்த ஒருமை விட்டு நகர்ந்துட்டாங்க. ஆமா,
நான் என்ன காட்டிட்டேன்னா எல்லாத்துக்கும் அந்த பெசல் நான் காட்டணும். ஆனா நான் ஒரு நான் என்னால ஒரு பெசல் காட்ட முடியும், என்ன காட்ட முடியும்? இந்த இடத்துல செயலை எப்படி செய்யலாம், இது வந்து எல்லாருக்கும் முடியும், என்னால மட்டும் முடியுது கிடையாது. இப்ப நான் சொல்ற செயல் எல்லாமே எல்லாருனாலும் சாத்தியப்படும்.
நிச்சயமா.
இது என்னால மட்டும்தான் சாத்தியம் அப்படின்ற ஒரு கருத்து கிடையாது. நான் என்ன சொல்றேனோ அதை நீங்க செய்யணும், சொல்றதை நம்பணும்.
அதீதமான நம்பிக்கை.
ஆமா, அந்த நம்பிக்கை தான் இருக்கிறதுலே மூலம். நீ அதீத நம்பிக்கையோட அந்த சொல்ற செயலை நீ செய்யணும்னு ஆசைப்பட்டா எல்லாமே நம்ம ஒரே கூட்டுறதுனால எதை பார்த்தாலும் ஒரே மாதிரி பார்க்குற பக்கத்தை கொண்டு வரும். இப்போ உயிர் உயிரற்றது ஒரு ஒரு தன்மை வச்சிருக்கும் இல்லையா? நீ கையாளும் போது கையாளு, ஒரு உயிருள்ள பொருள் எப்படி கையாளும் மாதிரி கையாளு, உயிரற்ற பொருள் எப்படி கையாளு கையாளு. அந்த கையாளுறது மாத்த தேவையில்லை. ஆனா ரெண்டுமே உயிரற்ற தன்மை வச்சுன்னு கையாளு.
உண்மைங்க.
இங்கதான் நம்ம மிஸ் பண்றோம். நான் சொல்றேன், நீ எதை எது எப்படி பண்ணணும் அப்படிதான் பண்ணுங்க, அது எந்த சந்தேகம். ஆனா எல்லாத்தையும் உயிராக பாரு. நீ இதை உன்னதை இதுதான் நான் உயிரா குடிக்கிறத நான் உயிரா பார்ப்பேன், இதை உயிரா பார்க்க மாட்டேன். அப்படி பாக்குறதுனால ஒண்ணும் மாற போறது இல்லை. உண்மைதானே? நீ நீ வேலை செய்ய, நீ தூக்கு போடு எல்லாம் பண்ண வேணா சொல்லு.
உண்மைங்க.
ஆனா அந்த எண்ணத்தை மாத்தாத.
அதுல உயிருன்ற ஒரு விஷயம் இருக்கு.
அது உயிர்ன்ற இருக்குதுன்ற எண்ணத்தை உள்ள பதிவு பண்ணிக்கோ. இப்ப அதை நீ பதிவு பண்ணிட்டேன்னா, ஆமா இதுக்குதான் நானும் வாழ் வேலை செஞ்சிருக்கிறேன், எல்லாம் பண்ணும் போதெல்லாம் பாத்தீங்கன்னா எதுவுமே தோணாது.
அது ஒரு ஒண்ணு இல்லைன்ற மாதிரி நினைக்க கூடாது.
ஆனா இது தோணுனதுக்கு அப்புறம் என்னால எதுவுமே பண்ண முடியல. ஆனா இன்னைக்கு திருப்பி நான் அதை பண்றேன், ஏன்னா நான் அந்த அறிவு பெற்றுட்டேன்.
ஆமா,
ஆனாலும் அதுக்கு ஒரு மாற்றம் தேவை, எனக்கு ஒரு மாற்றம் தேவை, இங்க ஏக்கம் தேவை. இந்த ஏக்கம் இருக்கும்போது அதை நான் பண்ணினே நான் போயிட்டு இருக்கிறேன்.
அப்ப அந்த செயல் தேவைப்படுது.
இப்போ நான் அந்த செயலை நான் செய்யறேன், தெரிஞ்சே செய்யறேன். இது அது உயிர் அப்படின்னு எனக்கு தெரியுது.
தெரிஞ்சே சேரும்.
அது உயிர் தான், அதுல எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. இந்த தன்மையை நீ கொண்டு வரும்போது என்னன்னா உன் அறிவு ரெட்டிப்பாகும். ஏன்னா இங்க எந்த ஒரு பொருளுமே உன்னதமான மாற்றத்தை நோக்கியும் அது எப்பவுமே எல்லையற்ற தன்மையில தான் இங்க வாழுது. இந்த வலியும் துன்பமும் கொஞ்ச நேரம் தான், கொஞ்ச நாள் தான், அதுல எந்த சந்தேகமும் படாது. ஆனா அதை தாண்டிட்டா நீ தான் எல்லாமே இருக்கிறன்னு அர்த்தம். அதை நீ இப்ப அந்த உணர்ந்ததுனால என்னால வந்து அதை புரிஞ்சிக்க முடியுது.
நித்தியமான இன்பத்துக்கு போயிடும்.
எப்ப எல்லாமே உனக்கு கொஞ்ச நாள் தான், உனக்கு அது எல்லாமே அந்த தன்மை தான் நிற்கும், அது எந்த சந்தேகம் வேண்டாம். அந்த அறிவு நான் போயிட்டேன். அப்ப என்னால கொஞ்சம் லேசாக முடிச்சு. ஐயா இது என்ன ஆகுமோ தெரியலையேன்னு நினைக்கும் போது எனக்குள்ள இந்த கேள்விகள்லாம் பதில் கிடைக்குது. இது ஒண்ணுமே ஆகாது, நீங்க யாருக்கும் எதுவுமே ஆகாது, நீங்க எல்லாம் வெறும் கற்பனையில ஒரு விளையாட்டுக்குள்ளதான் இருக்கிறீங்க, நீங்க யாருக்குமே ஒன்னாவாதுன்ற ஒரு அறிவு எனக்குள்ள இருந்துச்சு. ஏன்னா கடையில என்னால ரிலாக்ஸ் இருக்க முடியல.
ஆமா,
என்ன நடக்கும் என்ன நடக்கும் என்ன நடக்கும், இந்த துன்பமா திருப்பி இப்படி வருமா, நம்ம இப்படி போய் தான் இப்படி வரணுமா, நிறைய கேள்வி இருந்துச்சு. ஆனா அந்த கேள்விக்கெல்லாம் பதில் கிடைச்சது. அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது.
நீ எவ்வளோ பிக்கஸ்டா போனாலும் அதுக்கான ஒரு வழி இருக்கும், எவ்வளவு லோவஸ்ட் போனாலும் வழி இருக்கும். எல்லாத்தையும் ஒரு ஈக்குவலைஸ் இருக்குதுங்க. அந்த ஈக்குவலைஸ் மட்டும் மாறவே மாறாது. ஆனா இந்த நிகழ்வு இருக்கிற வரைக்கும் இங்க ஏற்றத்தாழ்வு, இந்த வலி, இந்த துன்பங்கள் இங்க அஞ்சுனே இருக்கும். இது இருக்கக்கூடாதுன்ற ஒரு காரணத்துக்கோசம் தான் இது இருக்குது.
உண்மை.
புரியுதா? இது இருக்கக்கூடாது, அதுக்கோசமே இப்ப இது இருக்குது.
இது இருக்க கூடாது, இருக்குது.
ஏன்னா இது இருக்கு இருந்துச்சு, இப்ப இருக்கிற பொருளை இல்லாம ஆக்கணும். அப்ப எது இல்லாம ஆக்கும்? எது இருக்குதோ அதுதான் இல்லாம ஆக்கிக்கணும். அதுக்கு இவ்வளோ விஷயத்தை அது வேரியேஷன் பண்ணுது. அப்ப அந்த வேரியேஷன்ல மூலமானது மனித தேகம் நம்ம சொல்றோம். அப்ப இந்த பொருள் என்ன பண்ணும்? இது இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிற அளவுக்கு ஒரு அறிவு வரணும் இதுகிட்ட. இதுதான் மூலமான அறிவு. அதுக்குதான் இந்த தேகம் கிடைச்சிருக்குது நம்மளுக்கு. இந்த தேகம் கிடைச்சா மட்டும் பத்தாது, இந்த தேகத்தை கொண்டு நீ செய்யற செயலுன்னு ஒண்ணு இருக்குது. நான் சொல்றேன், இறைவனை தனியா பிரிக்காதீங்க. இப்ப நான் சொன்ன விஷயத்த புரியணும். அது இருக்குது, அது இல்லாம இருக்கிறதுக்கோசம் அது இருக்குது. புரியுதா?
தனிச்சு இருக்கிறதுக்கு இல்லை,
ஆமா, அது இருக்க முடியாது, தனிச்சு இருக்காது, அது வாய்ப்பே கிடையாது. நீ இல்லாம அது கிடையாது. நீ நினைக்கிற இது இங்கேயும் அது அங்கேயும் கிடையாது.
கிடையாது.
நீங்க ஒரு மனிதன் வைக்கிற மாதிரி அது இருக்கப்பட்டவர், இல்லாதப்பட்டவர், அவர் நோயாளி, ஒரு நல்லா இருக்கிறாரு, அந்த மாதிரிலாம் சொல்ல அப்படிலாம் வராது. அதுக்குள்ள அது இருக்குது. அது இல்லாம இருக்கிறதுக்கோசம் தான் இது எல்லாமே இங்க இருக்குது. இந்த இருக்கிற பொருள் அதுதான் உணர்ந்து இது இல்லாம இருக்கணும்ன்ற எண்ணம் என்னைக்கு இதுக்கு வருமோ, அந்த எண்ணம் டீப்னஸ்க்குள்ள ஆகும்போது இது இல்லாம ஆகும். இது இல்லாம ஆகுறதுன்றதுதான் அந்த இருக்கிறதுக்கே சந்தோஷம் இருக்குது இல்லையா?
சமம்
அதோட சந்தோஷமே அது இல்லாம ஆகணும் தான். அது இல்லாம ஆகணுன்றதுக்கோசம் அது இல்லா
இருக்கும் போதுதான் எக்ஸ்ட்ரீமோட பெயினோட விஷயம் வரும்.
கரெக்டா இப்ப இருக்குது. அது எப்படி நான் இல்லாம ஆக்கணும்னு தெரியல, அதுக்கோசம் இந்த நிகழ்வு நடக்குது. அந்த நிகழ்வுல மூலமான பொருள் மனிதன் தான். ஆனா நம்ம கருணையும் அன்பும் தயவும் பிறர் வழியை நம்ம வழியா எண்ணக்கூடிய தகுதியை நம்ம பெறும்போது இது இல்லாம ஆகும். புரியுதா? அதுக்குதான் இந்த மொத்த நிகழ்வுமே நடக்குது. இதுல நீங்க மனிதன் சிறந்ததா, இந்த டெஸ்ட் பார்ட்டியில வச்சு தான் நம்ம அதை பண்ணணுமா அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. எதை கொண்டு போனா எதை பண்ணலாம், ஒண்ணும். ஆனா இந்த மனிதன்ற ஒரு தன்மை தான் நம்ம கண்ணுக்கு தெரிஞ்ச வரைக்கும், நம்ம இப்ப நம்ம இருக்கிற வரைக்கும் ஆக சிறந்த நம்ம எல்லாத்தையும் நம்ம தான் ஆட்சி பண்றோம், நம்ம தான் எல்லாத்தையும் ஆள்றோம். அப்போ ஒரு பொறுப்பு உங்ககிட்ட தான் இருக்குது. அப்ப அந்த பொறுப்புன்றது நீங்க வெறும் உங்க குடும்பத்தை நடத்துறதுக்கோசமோ, இல்ல இந்த உலகத்தை இயக்கிறதுக்கோசமோ, இல்ல நம்ம ஒரு விஞ்ஞானி அதுக்கோசம் இல்லை. இந்த மொத்த நிகழ்வும் இருக்கிற நிகழ்வை இல்லாம ஆக்கிறதுக்கோசம் இத்தனை கோடி யுகத்துக்கு அப்புறம் ஒரு உருவாகி வந்த இந்த தேகம், இந்த தேகத்தை நம்ம வந்து அதான் சொல்றோம், தேகத்தை பொன் போல பாத்துக்குங்க. இந்த தேகம்னா அண்டமும் பிண்டமும் ஒண்ணு.
ஆமாங்க,
இந்த அண்டத்தில் உள்ள அனைத்தும் இந்த பிண்டத்துல உள்ளது. இதுக்கெல்லாம் அர்த்தம் என்ன? அதுதான் சின்னதா இருக்குது, சரிங்களா?
அது இது
எதுக்கு இருக்குது? அதுவே இல்லாம ஆக்கிறதுக்கோசம் அது சின்னதா ஒண்ணு உருவாக்கி வச்சிருக்குது. எப்படியாவது இது இல்லாம ஆக்குங்க. ஏன்னா நீங்க வெளியே என்னென்னத்தெல்லாம் பார்த்தியோ அது எல்லாமே இங்க இருக்குது. நான் சொன்னேன், நீங்க இந்த பூமியில இருந்து இந்த பூமியில நடக்கிற அனைத்து விதமான நிகழ்வும், நீங்க ஜட பொருள், அசுத்தம், சுத்தம், நாற்றம், நீங்க என்னென்ன சொல்றீங்களோ இது அனைத்துமே நீங்க அண்ட வெளியில ஆற்றலாகவும் அணுக்களாகவும் கேலக்சிகளாகவும் அனைத்துமா இருக்குது. இது இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ட்ரூ. நீங்க நினைக்கிற மாதிரி இங்க என்னென்ன நீ கல்லு மண்ணு நீ பாக்குற ஜீவராசி மரம் செடி கொடி இந்த பஞ்சபூதம் இதெல்லாம் நீங்க பாக்குறீங்களோ இது அனைத்துமே அப்படியே நீங்க உங்களை பொறுத்த வரைக்கும் மேல சைட்ல எந்த பக்கம் நீங்க பார்த்தா உங்களுக்கு கண்ணுக்கு தெரிய ஸ்டார்ஸ், கேலக்சி, அணுக்கள், அண்டங்கள் அனைத்துமே இந்த பூமியில இந்த இந்த பலவா இருக்குது.
ஜடப்பொருளா, ஜீவராசியா, இந்த மரம் செடி கொடியா, நீங்க பாக்குற கல்லும் இங்க அனைத்துமா இருக்கிற ஒரு பொருள் தான் அப்படியே ஆப்போசிட் டிட்டோல எல்லாமே லைட் பார்ட்டிலா இருக்குது. அதுல எந்த சந்தேகம் இல்லை.
Everything in the light part.
இப்ப நீங்க பாருங்க, இந்த உடல் இருக்குது.
ம்.
இப்ப இந்த உடல்ல மூலம் மூளை தான்.
ஆமா.
ஓகே தானே? அதுல என்ன சந்தேகம் இருக்குதா? மூலம் மூளை தான். உங்க எல்லாத்துக்கும் இந்த உடலுக்கு ரொம்ப ரொம்ப அந்த உடலுக்கு ரொம்ப பிரதானம் சிரசு தான்.
Thinking point of view brain.
அப்போ அந்த சிரசுக்கு கீழே இருக்கிறதுல என்ன? சும்மா நான் கேட்கறேன், சிரசு கீழே இருக்கிறதுல என்ன? இது உடல். இப்ப இது கூட இருக்குது ஈரல், கல்லீரல், கிட்னி கிட்னி எல்லாம் இருக்குதா?
ம். ஆமாங்க.
இப்ப இது எல்லாத்தையும் நீங்க நீங்க அப்படியே நீங்க இங்க காய்கறி இங்க இருக்கிற எல்லா பொருளும் இப்ப நீங்க ஒரு சிம்பிளா எடுத்துட்டீங்கன்னா இங்க மரம் செடி கொடியில இருக்கிற காய்கறி எல்லாம் சாப்பிட்டா இந்த உடல் வந்துருது.
ஆமா.
உண்மைதானே? இப்ப இந்த உடலுக்குள்ள அசுத்தம் இருக்கிற ஒரு இடம் இருக்குது, உண்மைதானே?
ஆமா.
சுத்தம் இருக்கிற இடம் ஒரு இடம் இருக்குது, புரியுதுங்களா? இப்ப இந்த சிறைக்குள்ள இதுக்குள்ள என்னென்ன இருக்கும் எல்லாமே இருக்குது. இது எல்லாத்தையும் நீங்களே பாருங்க, இது கீழே இருக்குது. இந்த பூமியில இருக்குதா?
ஆமா.
இந்த பூமியில நீங்க பார்த்தது எல்லாம் எல்லா பொருளுமே இந்த பூமியில இருக்குதா?
இங்க உடம்புல இருக்க எல்லா விஷயமும் வெளியே இருக்கு. ஆமா.
இந்த இந்த உடல் எப்படி கட்டமைச்சது? இந்த பூமியில இருக்கிறத எடுத்து தான் கட்டமைச்சது, புரியுதா?
கட்டமைச்சு
இப்ப இதை கட்டமைச்சு இப்ப இதுக்கு தலைக்கு மேல இப்ப நம்ம இந்த பூ அந்த உடலோட மேல என்ன இருக்குது? தலை.
தலை.
அங்க மேல என்ன இருக்குது? இதுதான் ஆகாசம், இதுதான் பரம், புரியுதுங்களா? சிரசு தான் பிரதானம். அப்ப சிரசுன்றதுன்னா ஆகாசத்தை குறிக்கிறது. இப்ப இந்த பொருளோட டிட்டோ தான் நீங்க மேல இருக்கிற அறிவு, உனக்கு மேல இருக்கிற மூளை, உண்மைதானே?
உண்மைதாங்க.
புரியுதா சொல்றது? இப்ப இதோட மொத்த கூட்டு தான்.
மொத்தோட இந்த தான் பிரெயின்.
ஆமா, இதோட மொத்த ஆற்றலின் வெளிப்பாடு தான் பிரெயின். அப்ப நீங்க புரிஞ்சுங்க, நீங்க அண்டத்துல பாக்குறதும் அண்டத்தை நீங்க பார்த்து கேலக்சி ஸ்டார்ஸ் சொல்றதும் இந்த பூமியில இருந்த பிரதிபலிப்பு தான் நீங்க அங்க பாக்குறதும்.
சேம் கான்செப்ட்.
இது ஹண்ட்ரட் பர்சன்ட் ட்ரூ.
அது பிக் வெர்ஷனாவும் ஸ்மால் வெர்ஷனாவும் இருக்கு.
ஆமா, அது நீங்க பிக் வர்சஸ் ஸ்மால் வர்சஸ் ஒண்ணு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா தோற்றங்கள் மாறிடும், ஜடமாவும் நாத்தமாவும் செதையாவும் தண்ணியாவும் இந்த மாதிரியான விஷயமா இருக்குது. ஆனா அதே தான் அப்படி ஆப்போசிட்ல இதுல வந்து சத்து மூலக்கூறு மட்டும் மேல இருக்குது, அதுதான் உங்களுக்கு மூளையாகுது.
ஆமா, புரியுதுங்க.
புரியுதா? இது எல்லாமே இல்லைன்னா மூளை இருக்காது, புரியுதா?
இல்ல, இதோட விஷயங்கள் சேர்ந்ததுதான் மூளையே.
அப்ப இதோட ஆஹ் மூளை, அப்ப புரியுதா? அப்ப இதோட டிட்டோ அங்க இருக்குது. இது சின்ன பார்ட்டிகள், இது வந்து ஆமா ஆமா இப்ப இதுல இருக்கிற சின்ன சின்ன துகள் தான் அதுல போய் மிக பிரம்மாண்டமா கட்டமைச்சிருது.
பாக்குறதுக்கு இது ஒரு விஷயம், ஆனா இதோட மெயின் விஷயம் எல்லாமே சேர்ந்துதான் இருக்கு.
அதுதான் நீங்க சொல்ற ஆகாசம், நீங்க சொல்ற அண்டம், பரவெளி. அந்த பறவைன்றது தான் உங்க தலையா இருக்குது உங்களுக்குள்ள.
ஸ்டார்ஸ் எவ்ரி திங்
இங்க நீங்க சொல்றது, நான் சொன்ன இந்த பூமியில இருக்கிற எல்லாத்தையும் நீங்க பார்த்தது எல்லாமே பிண்டம், அது உங்க உடலா இருக்குது. புரிஞ்சுச்சா? இப்ப ரெண்டுமே ஒத்து போதா?
அப்படியே டிட்டோவா இருக்குங்க.
இந்த அளவுக்கு நம்ம அறிவை உணர்ந்து இந்த இருக்கிற பொருளை இல்லாம நம்மளால ஆக்கணும். அது என்னைக்கு நடக்குதோ அன்னைக்கு அண்டன்னு ஒண்ணும் பிண்டன்னு ஒண்ணும் இருக்காது.
பிண்டன்னு ஒண்ணும் தனித்தனி கிடையாது.
இந்த நிகழ்வு இந்த இயக்கம்னு ஒண்ணும் இருக்காது. அது இல்லாம இருக்கணும்.
அண்டமும் பிண்டமும் ஒன்னாயிடும்.
ஒன்னாயிடும், ஒன்னாய் ஒன்னானா இருக்காது. இப்ப அண்டமும் பிண்டமும் ஒன்னா இருக்குது நம்ம மனித தேகத்துல, சரிங்களா? ஆனா இந்த தேகத்துல இருக்கிற நம்ம அந்த அந்த அதை சொன்ன இருக்கிற அந்த ஒரு பொருள் இல்லாம ஆக்குற அளவுக்கு உங்கள்கிட்ட அறிவு இருக்குது.
அந்த என்னைக்கு அந்த அறிவுக்குள்ள நீ போய் இது நடக்கணும்ன்ற எண்ணம் உனக்குள்ள அதிகமா உச்சரிச்சு இந்த நிகழ்வு ஸ்டார்டட் ஆகுது.
என் உணர்வு ரொம்ப நுட்பமாகுதோ
ஆமா, அன்னைக்கு இது இல்லாம இருக்கும். நான் சொன்னது இந்த உலக இயக்கம் நிக்கணும், நின்னா மட்டும்தான் இங்க எல்லாருக்கும் சொல்யூஷன்.
நிக்கணும், சொல்யூஷன் கிடைக்கும்.
இருக்கிற பொருள் இல்லாமனா தான் சொல்யூஷன். நீ இருக்கிற பொருள் இருந்துனே இருக்கணும் நீ நினைக்கிற வரைக்கும் சொல்யூஷன் கிடையாது. ஏன்னா இந்த அறிவை நீ பெறணும்னா அதுக்குதான் இந்த தேகம் கட்சிக்குது, அதுக்குதான் இங்க இவ்வளோ நிகழ்வு நடக்குது. இப்ப இந்த தேகத்தை கொண்டு நீ இருக்கிற பொருளை இல்லாம ஆக்கணும். இப்ப நீ இருக்கிற நீ இல்லாம ஆனா மட்டும்தான் இங்க முடிவு. அப்பதான் அனைவருக்கும் சொல்யூஷன். அதுக்கு உங்ககிட்ட வர வேண்டியது ஒண்ணே ஒண்ணுதான், நீங்க இருக்கும் போதே அனைத்தும் நீ என்ற அறிவை நீ பெற்றாதான். அதுக்கு கருணையும் அன்பும் ஒருமையும் பிறர் வழிய உன் வழியா எண்ணக்கூடிய ஒரு தகுதியை நீ வளர்த்துக்கணும்னா நீ இப்பயே நீயே அனைத்துன்ற அறிவை உணர முடியும். இந்த அறிவை உணர்ந்தா இருக்கிற இந்த பொருள் இல்லாம ஆகும்.
உண்மைங்க,
அதுக்குதான் இந்த தேகம். புரியுதுங்களா?
புரியுதுங்க.
சொல்றது புரியுதுங்களா? இதுதான் இப்ப நீங்க கேட்ட கேள்விக்கான ஒரு அளவுக்கான ஒரு பெரிய பதில். இந்த பதிலை வந்து நார்மலா யாருனாலும் எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமானா முடியறது கஷ்டம்.
கண்டிப்பா இல்லைங்க, உணர்வு பூர்வம் மட்டும்தான்.
இப்ப நான் சொல்றேன்னா இந்த நான் கருணைன்ற ஒரு உணர்வுல இருக்கிறதுனால மட்டும் என்னால இதெல்லாம் ஒரு அளவுக்காவது என்ன அந்த உச்சரிச்சு அதை பேச முடியுது. நான் சொல்றேன் இருக்குது, அது இல்லாம இருக்கணும், அதுக்குதான் இது இருக்குது. புரியுதுங்களா? இதுதான் உண்மையான தன்மை. இதை புரிஞ்சுக்கணும். நம்ம ஒருமையும் கருணையும் நம்ம கிட்ட வரும்போது பிறர் வழிய உன் வழியா நீ எண்ணும் போது மட்டும் இந்த ஒரு பெரிய மாற்றத்தை இங்க நம்ம கொடுக்க முடியும். இது கொடுக்கறது ஒண்ணுதான் முழுமையான சொல்யூஷன். இதுதான் நித்தியமான பேரின்பமா இந்த உலக உயிர்கள் அனைத்தும் அடையக்கூடிய ஒரு வழி. அதுக்கோசமே இது இருக்குது. இந்த இருக்கிற இந்த பொருளை கொண்டு இது இல்லாம ஆக்கணும். அதுக்கு நம்ம எல்லாரும் கருணையும் அன்பும் ஒருமையும் கொண்டு பிறர் வழியை நம் வழியா எண்ணும் போது இந்த நிகழ்வு கட்டாயம் நடக்கும்.
ஐயா ரொம்ப அற்புதங்க, சூப்பரா சொன்னீங்க, நன்றிங்க.
வணக்கம்.